நம்ம தமிழ்நாடு கலாச்சாரம், வரலாறு, சினிமா மட்டும் இல்லாமல் இயற்கையிலே பார்த்தீங்கன்னா உலகமே பார்த்து வியக்கிற அளவுக்கு பல அற்புதமான இடங்களை தன்னகத்தே ஒளிச்சு வச்சிருக்கு. ஒவ்வொரு இடத்துக்குமே அதோட சொந்த கதை இருக்குது. ஃபார்மேஷன், சயின்ஸு, மித்ஸு, ஹிஸ்ட்ரி எல்லாமே சேர்ந்துருக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தமிழ்நாட்டோட மூணு பிரபலமான இயற்கை வியப்புகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது குற்றாலம் நீர்வீழ்ச்சி. தமிழ்நாட்டோட திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் தான் இருக்குது. குறிப்பாக கடல் மட்டத்திலேருந்து சுமார் நூற்றி அறுபது மீட்டர் உயரத்தில் இருக்குதான். இயற்கையோட அழகும் மருத்துவ குணமும் நிறைஞ்சுள்ள நீர்வீழ்ச்சி அப்படின்னே சொல்லலாம். இந்த குற்றாலம் உருவானது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு தொடர்ச்சி மலைகளில் பெய்கிற மழை தான் இதுக்கு காரணம். தென்காசி பக்கத்தில் இருக்கிற அகஸ்தியர் மலை பகுதிகளில் உருவாகிற ஒரு ஆறு தான் சித்தாறு. அந்த சித்தாறும் அதோட கிளை நதிகளும் கற்களையும் சரிவுகளையும் தாக்கிக்கிட்டு பல இடங்களில் அழகான நீர்வீழ்ச்சியாக கீழே விழுகுது. அப்படி விழுகிறது தான் பார்த்தீங்கன்னா நமக்கு குற்றாலத்தில் நீர்வீழ்ச்சிகளாக வருது. அப்படிப்பட்ட அழகான நீர்வீழ்ச்சிகளில் விழுந்து ஓடுற தண்ணி பார்த்தீங்கன்னா மணிமுத்தாறு, தாமிரபரணி போன்ற ஆறுகளில் இணை தான். இறுதியில் பார்த்தீங்கன்னா இது இந்திய பெருங்கடலில் கலக்குது. சித்தாரோட நீர் பார்த்தீங்கன்னா மருத்துவ மூலிகைகள் உள்ள மலைகளில் பிறக்கிறதுனால இந்த நீருக்கு ஆரோக்கிய நன்மைகள் அதிகமாக உண்டு அப்படின்னு நம்பப்படுது. அதனாலே பார்த்தீங்கன்னா குற்றாலத்தில் குளித்தோம் அப்படின்னா உடம்பு வலி, காய்ச்சல் போன்ற எல்லாமே நமக்கு வந்து சரியாயிடும் அப்படின்னு நம்பப்படுது. குற்றாலத்தில் பார்த்தீங்கன்னா ஒம்பது முக்கியமான நீர்வீழ்ச்சிகள் இருக்குது. மெயின் அருவி, பழைய குற்றால அருவி, ஐந்தருவி, சிற்றருவி, புலியருவி, செண்பக அருவி, பிள்ளையாற்றருவி, தெய்வமகள் அருவி, சீலை அருவி. ஆனால் பார்த்தீங்கன்னா மெயினாக குளிக்கிறதுக்கு தோதா ஒரு ஐந்து அருவிகள் தான் இருக்கும். மெயின் அருவி, பழைய குற்றால அருவி, ஐந்தருவி, சிற்றருவி, புலியருவி. இந்த ஐந்து அருவிகளில் தான் குளிக்கிற மாதிரி இருக்கும். இயற்கையோட அழகும் மருத்துவ குணமும் இருக்கிற நீர்வீழ்ச்சிகள் இருக்கிறதுனால இதை வந்துட்டு சவுத் இந்தியாவோட ஸ்பா அப்படின்னே சொல்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மக்கள் மிஸ் பண்ணாமல் போக வேண்டிய இடங்களில் ஒன்று தான் குற்றாலம். ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி. இதோட லொக்கேஷன் வந்துட்டு தமிழ்நாடு கர்நாடகா பார்டரில் தர்மபுரி டிஸ்ட்ரிக்டில் அமைஞ்சிருக்கு. இந்தியாவோட நயாகரான்னு அழைக்கப்படுற கவர்ச்சியான கருப்பு கற்களாலும் காவிரி ஆற்றின் பெருமையாலும் உலகத்துக்கே பிரபலமான இடம் தான் ஒகேனக்கல். இந்த இடம் வந்துட்டு சுமார் மூவாயிரம் மில்லியன் வருடங்களுக்கு முன்னாடி ஏற்பட்ட உலகின் பழமையான கற்களை கொண்ட பிரதேசமாக. காவிரி ஆறு இங்கே வந்து பிளவுபட்டு பல சின்ன சின்ன நீர்வீழ்ச்சிகளாக கீழே விழுகுது. மேலும் இங்கே பார்த்தீங்கன்னா தனி கல்ச்சர் கூட இருக்குது. ஹொரேக்கல் போட்டு, அதாவது பரிசல் போவாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா local fish fry, oil massage எல்லாமே ஒகேனக்கல் எக்ஸ்பீரியன்ஸை வேறு லெவலில் மாற்றிரும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இங்கே அதிக அளவு வெள்ளப்பெருக்கம் ஏற்படுற அபாயமும் இருக்குதான். மூணாவதாக நம்ம பார்க்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா பிச்சாவரம் மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட். தமிழ்நாட்டில் பிச்சாவரம் சிதம்பரம் பக்கத்தில் கூடலூர் டிஸ்ட்ரிக்டில் அமைஞ்சிருக்கு. இந்த மாங்க்ரோவ் காடுகள் உலகிலேயே இரண்டாவது பெரிய மாங்க்ரோவ் காடுகளாகும். ஆயிரக்கணக்கான ஹெக்டேரில் பறஞ்சு விரிஞ்சு இந்த காடு அமைஞ்சிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா வித்தியாசமான உயிரினங்கள், மீன்கள், நண்டுகள், பறவைகள்னு அற்புதமான எக்கோசிஸ்டத்தை உருவாக்கி வச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி வந்தப்போ பிச்சாவரம் அருகில் இருக்கிற கிராமங்கள் வந்து பெரிய சேதம் இல்லாமல் தப்பிச்சதுக்கு முக்கியமான காரணமே இந்த மாங்க்ரோவ் காடுகள் தான்.
இயற்கையே பார்த்தீங்கன்னா அதுக்கு பாதுகாப்பான கேடயம் மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த காடுகளுக்கு போகிறதுனால என்ன அழகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் படகுல போகிறப்போ சின்ன சின்ன வாட்டர் சேனல்ஸ்குள்ளே நுழையும் போது எல்லா திசையிலேருந்துமே பச்சை மரங்கள் சூழ்ந்து இயற்கையோட மத்தியில் இருக்கிற மாதிரி இருக்குமா. ஸோ ட்ராவல் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா தமிழ்நாட்டில் இந்த மூணு முக்கியமான இடங்களை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போயிருங்க. இயற்கையோடு இணைஞ்சிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம மனசுமே லேசாகிரும். தமிழ்நாட்டோட மூணு முக்கியமான இயற்கை வியப்புகளை பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். இதில் எதுக்கெல்லாம் நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்ற எக்ஸ்பீரியன்ஸையும் இதில் எது உங்களை ஆச்சரியப்படுத்துச்சுன்றதையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு இடமுமே வந்துட்டு தனித்தன்மை வாய்ந்தது, உலகத்துக்கே பெருமை சேர்க்கிறது. மேலும் இந்த மாதிரி வீடியோக்கள் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.